ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் வந்து சிக்கன் கிரேவி வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா Rafan Ryan சேனலுக்கு லைக்கும் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சிக்கன் வந்து எடுத்துருக்கேங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு சைஸுக்கு தேவையான சிக்கனை வந்து கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சிக்கனை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணுங்க. அதுக்கு நான் வந்து சால்ட்டும் டர்மரிக் பவுட்ரும் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா வந்து செவன்லேருந்து எயிட் டைமாவது நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு கிரேவிக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் மூணு வெங்காயம் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி சின்ன தக்காளி வந்து வெட்டி வச்சுருக்கேன். கூடவே வந்துட்டு ஒரு மிளகா,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து வானல் வந்து ஹீட் ஆன உடனே பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஆனியனை வந்து நல்லா வந்து வதக்குங்க.
ஆனியன் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி வந்து போட்டு நல்லா வதக்க போகிறேன். வதக்கிட்டு கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டுலேருந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கணும். வதக்கிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து வாஷ் பண்ண சிக்கனை வந்து நம்ம வந்து இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே வந்துட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தயிர் கொஞ்சம் போல் வந்து தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா
ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிட்டு டம்ளர் வந்து சின்னதாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து விடும் கிரேவிலேயே. ஸோ நம்ம வந்து அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு அதிலே வந்து புதினா கொத்தமல்லி வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு இதிலே வந்து சேர்த்துற போகிறோம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு மூடி விட்டுருங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து அதிலே குக் ஆகட்டும்.
பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், திரண்டு நல்லா சூப்பராக வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து இட்லி தோசை ப்ளஸ் வந்து சாதத்துக்கெலாம் வந்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rafan Ryan சேனலுக்கு subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான புது புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.